இன்னைக்கு வந்து கூலி படம் ரிலீஸ் ஆச்சு. பெரிய எதிர்பார்ப்பை தாண்டி பிரம்மாண்ட காஸ்டிங்கோட இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கு அப்படின்றது தான் நானும் தேவாவும் இன்னைக்கு வந்து பேச போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லா இருக்கு, போய் பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்றது தான் என்னோட வியூ.
என்னை பொறுத்தவரை கூலி அபவ் ஆவரேஜ் மூவி. அதாவது படம் வந்து ஒரு நல்ல என்டர்டெய்னராக எஸ், பட் நம்ம லோக்கி ஆர் lokesh kanagaraj ஓட படம் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் உள்ள போகிறோம்ல, அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எனக்கு மீட் ஆச்சா அப்படின்னா கிடையாது
ஸோ நீங்கள் lokesh kanagaraj ஓடைய படம் அப்படின்னு ஒரு ப்ரீ ஆக்குபைட் தாட் மைண்ட் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு போய் படம் பார்த்ததுனால மேபி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எக்ஸ்பெக்டேஷனை கிளியர் பண்ணாமல் இருக்கலாம்.
தலைவா. இல்லை இல்லை, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாசிட்டிவ்ஸே பேசுவோமே. சரி, உங்களுக்கு என்னென்னலாம் பாசிட்டிவ்ஸாக பட்டுச்சு படம்?
ஸோ இந்த படத்தில் எனக்கு ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் அப்படின்னு தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோடைய ரோல்ஸ், சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், ஷோபினா இருக்கட்டும், ஸ்ருதி ஹாசனா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து ஒரு லேடி கேரக்டர் ஒன்று இருக்கும். ஸோ அந்த லேடி கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் கதையில் வந்து அந்த லேடி கேரக்டருக்கு ஒரு ஒரு இது நடக்கும்போது தேட்டரே வந்து அப்ளாஸ் பண்ணுவாங்க.
எக்ஸாக்ட்லி. இப்போ நீங்கள் பெர்ஃபார்மன்ஸை ஆக்டர்ஸோட கேஸ்டிங் பற்றி சொன்னீங்களே, நான் கேஸ்டிங்லேயே வந்து முதல்ல முரண்படுறேன். ஏன்னா இப்போது நீங்கள் சொன்னீங்களே அந்த ஒரு லேடி கேரக்டர் கொடுக்குற அந்த ஹை, அந்த சர்ப்ரைஸ் இருக்குல்ல, நாகார்ஜுனா அவர் வந்து எனக்கு வரல எனக்கு அந்த கேரக்டர் மேலே. ஏன்னா நாகார்ஜுனாவை கூட்டு வந்து அவங்க என்ன பண் என்னன்னு சொல்லி கூட்டு வந்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து அஞ்சாறு நரேஷன்லாம் சொல்லியிருந்தாரு இல்லையா லோகேஷ். ஸோ நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா ஒரு ரூத்லெஸ்ஸான வில்லன், பார்த்தாலே மிரள்ற மாதிரி ஒரு வில்லன் வந்து நம்ம எதிர்பார்த்து போனோம். ஆனால் உள்ளே போயிட்டா ஆஸ் யூஷுவல் ஒரு லோகேஷில் ஒரு வில்லன் டெம்ப்ளேட் இருக்கும்ல, which is சரக்கடிக்கிறது, தம் அடிக்கிறது, ஸ்டைலிஷாக நடக்கிறது, இதை மட்டுமே தான் வச்சிருக்காங்களே தவிர அவர் அவ்வளோ ஒரு கொடூரமானவன்ற பயம் வரல எனக்கு. அந்த ஃபீமேல் கேரக்டர் மேலே வந்த பயம் கூட நாகார்ஜுனா கேரக்டர்ல வரல அப்படிங்கிறது தான் என்னோட தாட். இது கம்பேரிஷனுக்காக சொல்ல, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன்.
ம்
இப்போ கேஜிஎஃப்ல கருடான்னு ஒரு கேரக்டரோட என்ட்ரி, அதுவும் பாஸ் தான், அதுவும் மேலே இருந்து தான் வேலை பார்க்கும்.
ம் ம் ம்
ஆனால் அது உள்ள வந்து அந்த துணியை தூக்கி போடுவான் தெரியுமா, அந்த இடத்துல ஒரு ஹை வரும்ல, அந்த ஹை எனக்கு நாகார்ஜுனா இல்லை.
ம் ம்
ஓகே, பெர்ஃபார்மன்ஸே நம்ம பேசிட்டு இருந்தா மற்ற எல்லாம் போக முடியாது.
ம் சரி, ஓகே, நாகார்ஜுனா கூட சொன்னீங்க, ஓகேங்களா.
ம் ம்
இருந்தாலும் காஸ்டிங் அப்படின்னு நான் சொல்லும்போது முக்கியமான ஒரு விஷயம் அமீர் கான். எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா அது ஸ்டோரியிலே சுத்தமாக ஒட்டாத மாதிரி தான் இருந்தது அமீர் கானோட இது பார்க்கும்போது.
ஆ அஃப்கோர்ஸ் அது வந்து ஏதோ ரோலெக்ஸ் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான், சிம்பிளாஸ்.
ஏன்னா லிட்ரலி வந்து பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ் மாதிரி கொண்டு வந்தாலும் ரோலக்ஸ் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா லோ ரோலக்ஸ் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்லையும் இந்த ஒரு மைண்ட் செட்டப்லையும் வந்து தான் போய் படத்தை பார்க்குறாங்களே தவிர இந்த கதைக்கான என்ன ஒரு ரோலு, அதுக்கு அதை சாட்டிஸ்ஃபை பண்ணாங்களா இல்லையா அப்படின்றது தான்.
அதுதான் அதுதான் நானும் சொல்ல வரேன். அமீர் கானை கூப்பிட்டு வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாங்கன்னா இல்லையே.
அப்படிதான் பார்க்கணும். அமீர் கான் ஆஹ் அமீர் கானை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ ரோல், அதாவது நார்த் இந்தியன் ஆடியன்ஸை வந்து பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நார்த்ல இருந்து ஒருத்தர் கூட்டு வரணும் அப்படின்னு பண்ணியிருக்காங்க.
ஆ
அதை நான் ஒத்துக்கிறேன்.
இதெல்லாமே வந்து லோக் லோகேஷ் படங்கள்ல நான் எதிர்பார்க்காதது.
ம் ஃபர்ஸ்ட் டைம் அது கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு ஈவெண்ட் நடக்குது.
ரோலக்ஸ் அப்படின்ற கேரக்டர்ல அந்த ஈவெண்ட் நடக்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஹை கொடுத்துருச்சு.
ம்
ஆனா அதே ஈவெண்ட் மறுபடியும் நடக்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு காமெடி நம்ம எப்படி பார்க்கும்போது மறுபடியும் மறுபடியும் பார்க்கும்போது அது ஒரு அந்த ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்த அந்த சிரிப்பு வந்து கொடுக்காது. அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோலும் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு.
அதே மாதிரி இப்போ பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு ஸ்ருதி ஹாசனோட கேரக்டர் வந்து கன்வின்சிங் தான். இப்போ நம்ம பேசினே இருக்க கேப்ல ஒரு highest paid India highest paid reviewer இருக்கார்ல, அவர் வந்து சொல்லியிருக்காரு ஸ்ருதி ஹாசன் கேரக்டர் வந்து டம்மியா இருக்கு அப்படின்ட்டு.
ம்
படத்து மேல காண்டா
ஓ அந்த குட் பேட் அக்லி மாசா இருக்கு, எல்லாரும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆ அவருதான் அவருதான்.
அவருங்களா?
ஸோ அவர் வந்து ஸ்ருதி ஹாசன் கேரக்டர் வந்து ஒரு ரெகுலர் ஹீரோயின்னு சொல்லி வச்சிருக்காரு. பட் என்னை பொறுத்தவரை ஸ்ருதி ஹாசனோட ரீசெண்ட் இயர்ஸ்ல த்ரீக்கு அப்புறம் த்ரீல ஒரு ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க, அதுல சும்மா குறைய சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நல்லா ஆக்ட் பண்ண ஒரு கேரக்டர்னா இது. அண்ட் நல்லாவே இருந்துச்சு அவங்க கேரக்டர்.
ஆ லிட்ரலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பர்டிகுலர் சீன் சொன்னோன்னா ரஜினிகாந்த் கிட்ட வந்து அவங்க வந்து ரஜினிகாந்த் வந்து காசு கொடுப்பார், காசுக்காக என்ன பண்ற அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு சீன்ல வந்து ஸ்ருதிஹாசன் கன்வே பண்ண எமோஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வேற லெவல்ல இருக்கும்.
எக்ஸாக்ட்லி ஆ அந்த சீன்லாம் நல்லாவே தான் பண்ணியிருந்தாங்க. இத்தனை பேர்ல one of the notable performance அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க கதையை பத்தி கொண்டு வந்தீங்க, கதையாவும் ஒரு மாதிரி நல்லா போச்சு அப்படின்ட்டு. நீங்க கதை நல்லா யோசிங்க, விக்ரம் மாதிரியே இல்லை உங்களுக்கு.
ஏங்க நீங்க ஒண்ணு சொல்லுங்க, விக்ரம் மாதிரியே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஓகேங்களா? இந்த கதையோட லேயர்ஸை பாருங்க.
ஆ
இந்த கதையோடைய ட்ரெய்லர்ஸை பார்க்கும்போது இது ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி அப்படின்றது தான் எல்லாருமே வந்து இது பண்ணாங்க.
ம்
ஆமா இது ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி அப்படின்னு. ஆனா இந்த ரிவெஞ்ச் ஸ்டோரிக்குள்ள ஒரு இன்னொரு லேயர் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க.
ம்
என்னன்னா ஒரு ரிவெஞ்சா எடுத்துட்டு போகாம ஒரு மங்காத்தா ஸ்டைல்ல ஒரு செல்ஃபிஷ்னஸ். இது யார்கிட்ட பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஷோபின் கிட்ட பார்க்கலாம்.
இப்ப விக்ரம்ல ஏன் நமக்கு ஹை இருந்தது அப்படின்னா, அடுத்தடுத்து நமக்கு ஏற்படுற ட்விஸ்ட், பிரேக் ஆகுற சஸ்பென்ஸ், அந்த விஷயங்கள்லாம் நமக்கு பயங்கர ஒர்க் ஆனதுனால ஹை அப்படிங்கிறது ஒண்ணு இருந்துச்சு.
இங்க இந்த படத்துல நீங்க ஹை இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா, சஸ்பென்ஸ் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆனா இதுல அது இல்லையே அப்படிங்கறத எல்லாமே வந்து ப்ரெடிக்டபிளா இருக்குங்க.
இந்த படத்துல இல்ல. நீங்க வந்து செகண்ட் ஹாஃப்ல ஒரு டெத் நடக்கும் பாத்தீங்களா, அதுக்கப்புறம் அந்த ஒரு புதைக்கிற சீன் வரும் பாத்தீங்களா, அந்த ட்விஸ்ட் நீங்க எதிர்பார்த்தீங்களா?
ஓகே இல்லைங்க, நீங்க வந்து நான் லே நீங்க அதாவது நீங்க சொல்ற ட்விஸ்ட் வேற, நான் சொல்றது கதையா நம்ம எதிர்பார்ப்போம்ல ஒரு ட்விஸ்ட்.
சரி. ம்
இப்ப விக்ரம்ல நமக்கு எல்லாருக்குமே தான் தெரியும், கமல் சார் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல செத்தோடனே இன்டர்வல்ல வர்றது கமல்ஹாசன் தான் தெரியும் நமக்கு, தெரியாமல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் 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 ம்
ஆனா எப்படி அதை கொண்டு வந்தாரு, எப்படி நமக்கு அந்த ஹை கொடுத்தாரு, ஆஹ்
அது ட்விஸ்ட் கிடையாது. அது என்ன விஷயம்னா ஹீரோவோட எலிவேஷன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹீரோவோட எலிவேஷன் கொடுத்து அந்த எலிவேஷன் நம்மளை உட்கார வச்சு அதை ரிவீல் பண்ணும் போது நம்ம அதை எக்ஸ்பிரஸ் பண்றோம்.
அந்த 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 ஒரு ஹை மூமெண்ட், அந்த ஒரு ஹை மூமெண்ட் கிரியேட் பண்றாருல, அந்த ஹை மூமெண்ட் கிரியேஷன் வந்து இங்க மிஸ்ஸிங். பட் நீங்க சொல்ற அன்பிரடிக்டபிள் அப்படின்னு சொல்ல சொல்கிற சில விஷயங்கள் எனக்கு ப்ரெடிக்டபிளாக இருந்தது.
ஆ
ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். சரி, ஓவரால் ஸ்டோரிக்கு எவ்வளோ மார்க் தருவீங்க? Out of ten.
Lokesh Kanagaraj படத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மெனக்கெடுத்து உட்காந்து ட்விஸ்ட் இருக்கணும், இது இருக்கணும், பெரிய இதுவும் இல்லாமல் நிறைய வந்து அன்பிரடிக்டபிள் மூமெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்த ஒரு படம் இந்த படம். நான் வந்து out of டென்னுக்கு Eight கொடுப்பேன் இந்த படம் ஸ்டோரிக்கு.
Out of ten. Out of ten. Okay, ஸோ நான் பார்த்தீங்கன்னா six out of ten. Maybe உங்களுக்கு வந்து அந்த ட்விஸ்ட் வந்து சர்ப்ரைசிங்காக இருக்கலாம், பட் எனக்கு சில ட்விஸ்ட் எல்லாமே வந்து ப்ரெடிக்டபிளாகவும் ஒரு வாவ் ஃபேக்டராகவும் இல்லை, அதான் உண்மை. ஸோ அதனால சிக்ஸ் அவுட் ஆஃப் டென். இப்போது அடுத்து நம்ம வரப்போகிற முக்கியமான மேட்டர் என்னன்னா வந்து மியூசிக். lokesh kanagaraj படம் அப்படின்னாலே எதிர்பார்த்து போகிற இன்னொரு விஷயம் வந்து எப்போ அனிருத் கூட கொலாபரேட் பண்ண ஆரம்பிச்சாரோ B G Ms and songs. Songs okay fine, B G Ms முக்கியமாக பிஜிஎம்ஸ் தான். ஏன்னா அவங்களோட லெகசியில் எல்லா படங்களும் அந்த பிஜிஎம் வந்து ஒரு நல்ல ஹைலைட்டு, ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு அப்படின்னு சொல்லலாம்.
எனக்கு எனக்கு வந்து லோகேஷ் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு படத்தோட பிஜிஎம்ஸ் தான் செமையாக இதுவாகும்.
இந்த படத்தில் உங்களோட opinion? Okay okay
ஓகேங்களா? லோகேஷ் படத்துல ஓகேங்களா, ஒன்று வந்து கைதி, கைதியோட பிஜிஎம் யாராலையும் மறக்க முடியாது, எஸ்பெஷலி அந்த பிரியாணி பிஜிஎம் எதுவுமே மறக்க முடியாது.
of course Sam C S.
அடுத்தது வந்து மாஸ்டர், மாஸ்டரோட இன்டர்வல் சீக்வன்ஸோட பிஜிஎம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இப்போ உட்காந்து கூட நான் உட்காந்து பார்ப்பேன்.
Okay alright.
ஆனா மற்ற இதோட இது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், it's like on the go அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல ஒரு பிஜிஎம் ஒன்று போட்டிருப்பாங்க. என்னன்னா புதல்வா சாங் பார்த்துருக்கீங்களா ஜெயிலர்ல?
ஆ
அதே டோன்ல ஒரு சேட் சாங் இதுல இருக்கும்.
இல்லைங்க, அஃப்கோர்ஸ் அவரோட சாங்ஸ் அண்ட் மியூசிக் எல்லாமே ரிப்பீட்டட் தான்.
ஓகேங்களா? அடுத்தது எல்லாமே ம்
நான் என்ன கேட்குறேன்னா எப்படி அது ஒர்க் ஆச்சுன்னு கேட்குறேன்.
இந்த படத்துல வந்து எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலிவேட்டட் பிஜிஎம் மாதிரியே எனக்கு தெரியலங்க. எப்படின்னா நம்ம கேட்டு கேட்டு அந்த கூலியோட பவர் ஹவுஸ் தீமா இருக்கட்டும் எல்லாம் கேட்டு கேட்டு அழுத்து போயிட்டு சரி ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த பிஜிஎம் வரும்போது கத்துற சீன் தான் இருந்துச்சே தவிர இது வந்து அவ்வளவுதான். அதாவது இந்த படம் ஜெயிலர் படத்துல இன்டர்வல் சீக்வன்ஸ் ஒரு பிஜிஎம் வரும், அந்த ஒரு லைட்னிங் ஷாட்லாம் வச்சுட்டு எந்திரிக்கும் போது ஒரு பிஜிஎம் ஹை எலிவேஷன் கொடுப்பாங்க.
ஆ கரெக்டு. ஆ
அந்த எலிவேஷன் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு பிஜிஎம் வந்து இந்த படத்துல கிடையவே கிடையாது.
ஓகே, எனக்கு அனிருத் வந்து இதில் ஒர்க் ஆன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஹவுஸ். பவர் ஹவுஸில் எந்த குறையுமே இல்லை. அதை வச்ச பிளேஸ்மெண்ட் ஆகட்டும், அதை எலிவேஷன்ஸ் ஆகட்டும், சூப்பர் பக்கா எல்லாம் ஓகே. நாகார்ஜுனாக்கு ஒரு சாங் வரும், அது செம்ம ட்ரிப்பியாக இருந்தது, பக்காவாக இருந்துச்சு, அவரோட டான்ஸ் எல்லாமே ஓகே. சிட்டுக்கு எனக்கு ஒர்க் ஆகலை,
எனக்கு எந்த சாங்குமே ஒர்க் அவுட் ஆகல.
சிட்டுக்கு வைபே எனக்கு ஒர்க் ஆகலை.
சிட்டுக்கு எனக்கு ஒர்க் ஆகல. சிட்டுக்கு முடிஞ்ச உடனே ஒரு சேட் சாங் ஒன்று வரும், அது நான் சொன்னேன்ல புதல்வா சாங் மாதிரியா இருக்கும்னு, அதுவும் ஒர்க் அவுட் ஆகல.
ம் ஆமாம், எக்ஸாக்ட்லி.
அண்டு வந்து மோனிகா சாங் விஷுவலா நல்லா இருந்துச்சு, ஆனா ஸ்டோரி கூட ஒட்டிச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா வைக்கணுமே அப்படின்றதுக்காக வச்சாங்க.
ஆ எக்ஸாக்ட், அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
ஓகேங்களா?
ஆக்சுவலாக அந்த பாட்டு முடிகிற இடம் கொண்டு போய் நிறுத்துற இடம்னு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா சாரோட எலிவேஷன் தான்.
ஆஹ் என்ன விஷயம்னா அந்த பாட்டுல ஷோபினோட எலிவேஷன் ஹெவியா இருக்கும். எல்லாரும் ஷோபின் டான்ஸ் ஹெவியா பார்க்கும்போது நாகார்ஜுன் அப்படியே வந்து ஷேடோ பண்ணிருவார், ஷோபின் ஃபுல்லா தூக்கிடுவார் அந்த சீன்ல.
ஆ ஃபுல்லாக தூக்கிடுவார் அந்த சீனில்.
ஒரு பெரிய நாகார்ஜுனோட எலிவேஷன் சீன் இருக்கும். எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா மோனிகா சீனோட அந்த ஒரு வைப்லயே தான் அப்படியே உட்காந்துருப்பாங்க.
ஆனால் மியூசிக் என்னை பொறுத்தவரை பிஜிஎம்ஸாவே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆவரேஜ்.
இது இந்த படத்துல வந்து ஆவரேஜ் கூட கிடையாதுங்க, இது பிலோ பார்.
ஆ
அப்படி அதாவது அனிருத்தோட பிஜிஎம்முக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிலோ பாரான ஒரு பிஜிஎம்ஸ் தான்.
ஆ
அது மட்டும் இல்லாம எந்த ஒரு இந்த அமீர் கானோடைய பிஜிஎம் இருக்கும் பாத்தீங்களா, நான் வந்து ரோலக்ஸ் கூட கம்பேர் பண்ண சொன்னாங்க.
ஆ ம்
ரோலக்ஸ்ல ஒரு சிங்கிள் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுட்டு கடைசியில வந்து கடைசியில வந்து எந்த மாதிரி அதை பேங்கரா கொண்டு போனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலையை வெட்டி அதுக்கப்புறம் அதை திருப்பும் போது மட்டும்தான் இவன் திருப்பும் போது தான் சூர்யாவோட ஃபேஸ் ரிலீவ் பண்ணுவாங்க.
பேங்கரா இருக்கும். எக்ஸாக்ட்லி.
அப் ஆனா இப்ப இங்க என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ வந்து ஒரு இது பண்ற ஒரு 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 கிளாஸியான ஒரு வில்லனு.
நீங்க அந்த மியூசிக் கேட்டீங்களா? ஏதோ ரோலெக்ஸோட அந்த தீம் மியூசிக்கோட ரிப் ஆஃப் மாதிரி தான் இருந்தது. ஓவரால் கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் ரொம்ப போரா போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமே மியூசிக் தான்.
நீங்க சொன்னீங்க ஃபைட்ஸ், இப்போ வாங்க ஃபைட் சீன்ஸை பத்தி பேசுவோம். fight scene
Fight scenes, okay, coming to the fight scenes, already ஒரு நெகட்டிவ் சொல்லிட்டேன். பட் அதுக்கு முன்னாடி மியூசிக்கான உங்க மார்க் எவ்வளோ அவுட் ஆஃப் டென்?
மியூசிக்கான மார்க் வந்து பாத்தீங்கன்னா நாலு கொடுப்பேங்க அவுட் ஆஃப் டென்.
நாலு. Same same I'll go with this.
அடுத்தது வந்து சூப்பர் ஸ்டார் படம்னாலே style, fights.
Fight scene பொறுத்தவரை அன்பறிவு மாஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நேம் உள்ள ஒரு ஃபை ஸ்டண்ட் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும் போது நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்ல, அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இதில் வந்து சில இடங்கள்ல மீட் ஆகல, சில இடங்கள்ல மீட் ஆயிருக்கு. நான் என்னன்னு சொல்றேன், எங்கெல்லாம் ரஜினி சாருக்கு ஒரு எலிவேஷன் கொடுக்கணும் ஃபைட்ல அப்படின்ற மாதிரி எடுத்திருக்காங்களோ அங்கெல்லாம் எனக்கு ஒர்க் ஆகலை. எங்கெல்லாம் இன்டென்ஸ் ஃபைட் சீன்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் நான் ஒர்க் ஆச்சு. இதை ரெண்டு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, அந்த ஹாஸ்டல் ஃபைட் வந்து ஓரளவுக்கு தான் எனக்கு ஒர்க் ஆச்சு. வேறஸ் அந்த குடவுன்ல ஒரு ஃபைட் வரும்ல, அந்த கார் வச்சு ஒரு ஃபைட் சீன் வரும்ல, அது சூப்பரா ஒர்க் ஆச்சு.
ம் ம் அந்த ஒரு சீன் ஒன்று இருக்கும் பாத்தீங்களா, உள்ள ஒருத்தனை உட்கார வச்சு இது பண்ணிட்டு இருப்பாங்களே, அது வேற லெவல்ல இருக்குங்க அந்த சீனு.
ஆ ஆ எக்ஸாக்ட்லி. அது எனக்கு என்னன்னா இந்த இடத்துல டைரக்டரோட கன்ஃபியூஷனா இல்லை ஸ்டன் மாஸ்டர் கன்ஃபியூஷனா தெரியல. ஒன்று இந்த மாதிரி இன்டென்ஸாவே போயிருக்கணும், இல்லை ஸ்டாரோட எலிவேஷன்லேயே போயிருக்கணும். ஏ சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு, இன்டென்ஸ் வயலன்ஸை காட்டுற வேண்டியது தானே.
ம் ஏங்க ரூத்லெஸ்ஸாவும் அதுக்கும் காமிக்க முடியாதுங்க.
அப்படிதாங்க, அதுக்கு தாங்க ஏ சர்டிஃபிகேட்டை வாங்குறது. அப்புறம் அதுக்கு என்னங்க ஜஸ்டிஃபைபிள் இருக்கு?
ஏங்க ஏ சர்ட் கொடுப்பாங்க, ஆனா டூ மச் வயலன்ஸா இருந்துச்சுன்னா சென்சர் பேக் அந்த சீனை கட் பண்ணுவாங்க.
சரி,
கட் பண்ணிட்டு தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்காக என்ன வேணாலும் பண்ணிடலாமா?
கரெக்ட். இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன்னா, அந்த குடவுன்ல ஒரு ஃபைட் சீன் சொன்னல, அந்த லெவல் ஆஃப் இன்டென்சிட்டி வச்சிருந்தா கூட ஃபைட் சீன்ல ஒரு நரேஷன் ப்ராப்பர் அந்த ஒரு பிச்சு போட்ட மாதிரி இருக்காது. இது ஒரு மாதிரி ஒரு ஃபைட் போகுது, அது ஒரு மாதிரி ஃபைட் போகுது. இன்ஃபேக்ட் அந்த கொக்கி ஃபைட் சீன் இருக்குல்ல ஹாஸ்டல் உள்ள, அந்த ஃபைட் சீன் எனக்கு ஒர்க் ஆகல.
ம்
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபைட் சீன் ஒன்று இன்டென்ஸாக எடுக்கணும், இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்டார் எலிவேஷனாக இருக்கணும். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அடிச்சதுனால எனக்கு வந்து பெருசாக சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
இதுல என்ன விஷயம்னா, ரஜினிகாந்தோட பழைய படம் முன்னாடி வந்த படம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரஜினிகாந்தை நடக்க வச்சு அடிச்சு எல்லாரையும் பறக்க விடுவாங்க.
ஆ
அவர் நடந்து வரும்போது எல்லாரும் பறந்து போய் விழுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனா இந்த படத்துல அந்த மாதிரி நிறைய விஷயம் யூஸ் பண்ணவே இல்லை.
எக்ஸாக்ட்லி. இதுல கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்காங்க ஸ்டன்ஸு
ஓகேங்களா? அதாவது இதுல கொஞ்சம் மெனக்கட்டு இருக்காங்க. பிளஸ் வந்து பழைய படத்துக்கு நீங்க முன்னாடி வந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ரஜினிகாந்த் ஃபைட் பார்க்கும்போது டிஃப்ரெண்டா இருக்கும்,
ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அதெல்லாம் ஓகே தான்.
ம்
எனக்கு இந்த விஷயம் வந்து செட் ஆகல. ஸோ ஸ்டன்ஸாக எனக்கு வந்து ஓகே ஓகேஷாக இருந்தது. சரி, ஓவரால் படத்தோட ஆக்ஷன் ஸ்டன் கோரியோகிராஃபிக்கு எவ்வளோ தருது?
ஓவராலா அப்படின்னு பார்க்கும்போது செவன் டு எயிட் கொடுக்கலாம்.
செவன் டு எயிட். எனக்கு வந்து ஃபைவ் அவுட் ஆஃப் டென்.
இது வந்து ரொம்ப ஓவர். ஃபைவ் கொடுக்குறீங்களா? ரீசெண்டா வார் டூல ஒரு இது, அதாவது ஏர்கிராஃப்ட் மேல நின்று கன் ஃபைட் போடுவாங்க, அது ஜம்ப் பண்ணி நடந்து போவாங்க, அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்களா?
ஏங்க நான் நான் அந்த மாதிரிலாம் நான் அந்த மாதிரிலாம் மோசமாலாம் எதிர்பார்க்கலங்க.
ம்
நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒரு விக்ரம்ல ஒரு ஃபைட் சீன் இருக்கும்ல, ஒரு ஜெயிலில் ஒரு ஃபைட் சீன் நடக்கும்ல, அந்த லெவல் ஆஃப் ஃபைட் சீன் எதிர்பார்க்குறேன்.
ம் ம்
அதுதான் எனக்கு ரொம்ப கிளியர் கட்டா ஒன்று எனக்கு இன்டென்ஸான ஃபைட் காட்ட போறேன் அப்படின்னு காட்டியிருக்கணும், இல்லை நான் ஸ்டாரை எலிவேட் பண்ற மாதிரி ஃபைட் சீன் காட்ட போறேன்னு காட்டியிருக்கணும். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அடிச்சது எனக்கு வந்து ஒத்து வரல.
எனக்கு தெரிஞ்சு
எனக்கு வந்து எனக்கு வந்து சஃபகேட் ஆகுது எனக்கு.
இப்போ இந்த படம் பெரிய ஹைப்புக்கு அப்புறம் பயங்கர ஸ்டார் காஸ்டிங்கோட எல்லாமே வந்துருச்சு. ஓகேங்களா?
சரி சரி.
ஓவராலா இந்த படத்துக்கு என்ன ஒரு மார்க் கொடுப்பீங்க நீங்க?
அவுட் ஆஃப் டென்னா அவுட் ஆஃப் டென் வந்து சிக்ஸ்
ம் இது வந்து ரொம்ப over.
six to seven.
Good bad அக்லிக்கு எவ்வளோ இது கொடுப்பீங்க?
Good bad ugly அது தனி வீடியோ, அது தனியா பேசிக்கலாம். இருங்க.
குட் பேட் அக்லிக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
இல்லைங்க, இப்ப சரி நீங்க குட் பேட் அக்லியே கொண்டு வாங்க.
ம்
குட் பேட் அக்லியில ஆதிக் ரவிச்சந்திரனோட படம் இப்படிதான், அவரோட டைரக்ஷன் இப்படிதான், அவரோட சாங் பிளேஸ்மெண்ட் இப்படிதான், அவரோட கதை இப்படிதான்ன்றது தெரிஞ்சுதான் நான் உள்ள போறேன்.
சரி, ஓகே. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய ஸ்டோரி இதுதான் அதுதான் சொல்லிட்டு போறீங்களே, ரஜினிகாந்தோடைய லெவல் இதுதான், அவருக்கு வயசு இதுதான் அப்படின்னு அதே மைண்ட் செட்ல ஏன் இந்த படம் பார்க்க முடியல உங்களால?
ஆ நீங்க எதுக்கு இப்ப குட் பேட் அக்லி கொண்டு வரீங்க? அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கிடையாது.
எனக்காக அது கிடையாது. உங்களுக்குன்னு தனியா ஒரு ஆள் வரும்போது ஆஹ் ஒரு ஆள் இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க.
சரி, குட் குட் பேட் அக்லி
ஆனா இன்னொருத்தர் பண்ணும்போது எனக்கு எல்லாமே வேணும், எனக்கு வந்து பாக்குறதுக்கு வந்து இதுவும் நல்லா இருக்கணும்.
என்னங்க நீங்க திரும்ப திரும்ப நீங்க இப்படியே குட் பேட் அக்லி தனி வீடியோவா பேசிக்கலாம். இதுக்கு வந்து ஓகேங்க செவனுங்க அவுட் ஆஃப் டென்.
இன்னும் பேசினா நிறைய மார்க் எடுக்கலாம் போல இருக்கு.
அதெல்லாம் இல்ல, செவன் நான் ஃபிக்ஸட், அவ்வளவுதான்.
நான் என்னோட மார்க் வந்து எயிட் கொடுக்குறேன்.
ம் ஆ
ஒரு மெயின் ரீசன் என்னன்னா, எனக்கு இந்த படம் வந்து ஒரு புது ஃபீல் கொடுத்துச்சு.
ஓகே.
அதாவது ரீசெண்டா பார்த்த ரஜினிகாந்த் படத்தை தாண்டி ரீசெண்டா பார்த்த lokesh kanagaraj படத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு ஓகே lokesh kanagaraj இதுக்கு எஃபர்ட் போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் விஷயம் உட்காந்து எழுதியிருக்காரு, நிறைய ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் இருக்கு, இது ஒண்ணு. ரெண்டாவது காஸ்டிங்.
ம்
ஸோ லிட்ரலி ஸ்ருதிஹாசனையும் சூப்பர் ஸ்டாரையும் அதுக்கப்புறம் ஷோபினை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கறந்துருக்கு.
ம் ஓகே.
அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன நிறைய வந்து ட்விஸ்ட் எலமெண்ட்ஸ் இருந்துச்சு.
ம்
ஸோ ஒரு டிப்பிக்கல் லோகேஷ் எல்லாமே உள்ள உடனே அவுட் அண்ட் அவுட் வயலன்ஸ் இல்லாம there was element of stories இருந்து. அதனால இந்த படத்துக்கு நான் எயிட்டு கொடுக்குறேன்.
ஓகே.
அந்த ரெண்டு மார்க் எதுல போச்சுன்னா மியூசிக் போயிடுச்சு.
டிஏஜிங் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
டிஹெச்சிங் தானே
ம் அந்த டிஏஜிங் அந் அந்த சீக்வன்ஸே எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆச்சு?
பிளாசிபிளா இருந்துச்சு எனக்கு. ரொம்ப வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
இது என்ன, இது ஒரு மாதிரி அது டி அதாவது கோட்டு படத்துல வந்து விஜயகாந்த் யூஸ் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப கேவலமா இல்லை.
ம்
டிவா ஏஜிங் வந்து பிளாசிபிளா இருந்துச்சு. ஆனா எனக்கு என்ன ஸ்ட்ரைக் ஆஃப் ஆச்சுன்னா, டிஏஜிக்கு ஒரு டப்பிங் கொடுத்துருவாங்க பாருங்க, அதுதான் ஏதோ ஒண்ணு டக்குன்னு ஏதோ ஒண்ணு பழைய விஷயம் பழைய மாதிரி ஒரு ஸ்லாங் ட்ரை பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சே தவிர, பட் டிஏஜிங் வந்து it's good.
ம் ம் எனக்கு படத்துல ரொம்ப ஹையா ஒர்க் ஆனது, எனக்கு படத்துல நிறைய ஹை மூமெண்ட்ஸ் இருக்கு, எனக்கு ரொம்ப ஹை மூமெண்ட்டா ஒர்க் ஆனது பார்த்தீங்கன்னா அந்த டிஏஜிங்கும் அண்ட் அந்த சீக்வன்ஸுமே வந்து சூப்பராக ஒர்க் ஆச்சு. நான் ஏன் இந்த மேட்ரை கொண்டு வந்தேன்னா, அகைன் நம்ம ஹையஸ்ட் பெய்டு ரிவ்யூவர் இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, எதுக்கு இந்த படத்துல டிஏஜிங்னு கேட்குறாப்புல.
எங்க அந்த படத்தோடைய மெயின் இம்பார்ட்டன்ட் என்ன தெரியுமாங்க, கடைசி வரைக்கும் ரஜினிகாந்த் யாரு யாருன்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸ்ல வச்சாங்க பாத்தீங்களா, அதுதான் ஒர்க் அவுட் ஆச்சு.
ஆ செம்மையா அது ஒர்க் ஆச்சுல்ல.
ரஜினிகாந்த் யாருன்னு தெரிஞ்சுட்டே இருக்காது.
அந்த ஹை மூமெண்ட்டை வந்து குறை சொல்லிட்டாரு, என்னவோ எதுக்கு.
அவருக்கு வந்து அவருக்கு பேமெண்ட் போயிருக்காதுங்க, விட்டுருங்க.
ஓவரால் கூலி பார்த்தாச்சு, அடுத்த படத்துக்கு மீட் பண்ணுவோம், இதே மாதிரி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அடுத்த படத்துலயாவது ஆதிக் ரவிச்சந்திரனை கழட்டி வச்சுட்டு வாங்க.
ஏங்க நான் இப்ப